அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சந்திரன் ஒரு ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல இருந்தால் வலிமை அப்படிங்கிற ஒரு ரகசியம். பொதுவாக ரிஷபத்தில் சந்திரன் இருந்தால், கடகத்தில் சந்திரன் இருந்தால், விருச்சிகத்தில் சந்திரன் இருந்தால், மகரத்தில் சந்திரன் இருந்தால் வலிமை. ஓகேவா? இது பொதுவான விதி. இந்த சந்திரனுடைய ஆதிபத்தியத்துடைய ஒரு இது என்ன அப்படின்னா, சந்திரனுடைய ஆதிபத்தியம் என்பது என்னன்னா மன வலிமை. எதையுமே டேக் it ஈஸியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை தான் சந்திரன். சந்திரன் ஜாதகத்தில் கெட்டு போயிட்டான்னா உடனே உனக்கு பலம் இல்லாதவன், உனக்கு மைனஸ்ன்னு சொல்லிடாதீங்க. அவன் லக்கணத்துக்கு எந்த இடத்துல நீசமாக இருக்கான்னு பாரு. அம்ச லக்கணத்திற்கு முதல்ல அம்ச லக்கணம் போட கற்றுக்கிடுங்க. ஆண்னா ஆண் போடணும், பெண்ணுன்னா பெண்ணுன்னு போடணும். நீங்கள் வாட்டுக்கு என்ன சொன்னா திருக்கணிதத்தில் பப்ள பிளாச்சின்னு போட்டுறாதீங்க. அதுக்குள்ளே ஒரு விஷயம் இருக்குது. அப்போ அம்சத்தில் என்ன சொல்கிறான்னா, ஒரு மனிதனுக்கு சந்திரன் நீசமாகிவிட்டான் அப்படின்னா அது லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்துல போய் நீசமாயிருக்கான் அப்படின்னு பார்க்கணும். அப்போ லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்துல நீசமாயிருக்கான்னு பார்க்காம நம்ம எதையும் சொல்லிடக்கூடாது. அப்போ அவன் என்ன சொல்கிறான்னா சந்திரன் ஜலராசியில் நீசமாகியிருந்தான் என்று சொன்னால், ஜலராசியில் போய் நீசமானவனை நீசமாகணும்னு சொல்ல முடியாது. அவன் ஏற்கனவே சந்திரன் ஜலராசிக்குரியவன். ஜலராசிக்குரியவன் ஜலராசியில் போய் நீசமான என்ன செஞ்சிட போகுது? ஒன்றும் கிடையாது. அவன் என்ன சொல்கிறான்னா, நல்ல தண்ணியில் கிடக்க வேண்டிய பாம்பு நல்ல தண்ணியில் கிடக்க வேண்டிய சாக்கடைக்குள்ளே இருக்குது. ஆனால் விஷம் வலிமையாக தான் இருக்கும். அப்போ சந்திரன் உங்களுக்கு ஜலத்தில் இருந்தால், ஜலத்தில் இருந்து அது நீசத்தன்மை அடைந்திருந்தால் பாதிக்காது, வலிமையாக இருப்பாங்க. ஏன்னா அவனுக்கு குளிர்ச்சி. அவன் அந்த வீட்டில் உட்காந்து அவன் எப்பயுமே என்ன சொன்னான்னா, கடகத்துக்கு 5 விருச்சிகம், விருச்சிகத்துக்கு 5 என்ன சொல்கிறான்னு எது மீனம். அப்போ வலிமையானவன். அம்சத்தில் எவனுக்கு நீசமாக இருந்தால் அது லக்கணத்துக்கே அவன் 6ல் போய் மறைஞ்சிருந்தாலும் வைங்க, அவனை நீங்கள் என்ன சொன்னா பலமான மனோநிலையுடையவனாக இருப்பான். சந்திரன் நீர் ராசிகளில் இருந்தாலும் சந்திரன் நீர் ராசிகளில் இருந்தால் மன வலிமையானவன். சந்திரன் வந்து மண் ராசியில் இருந்தாலும் மன வலிமையானவன். சந்திரன் வந்து மண் ராசியில், ஏன்னா இந்த நீருக்கும் மண்ணுக்கும் வந்து ஒரு பெரிய நெருக்கம் உண்டு. ரெண்டு பேரும் நல்ல திக்கு ஃப்ரெண்டு. அப்போ எதுக்கு ஒரு ஜலராசிக்காரன் போய் வந்து என்ன சொன்னான்னா, ரிஷபம் என்று சொல்லக்கூடிய மண் வீட்டில் வந்து உச்சம். ஓகேவா? அப்போ சந்திரன் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பெரிய பொக்கிஷம் மாதிரி. எடுத்ததுக்கெல்லாம் குழப்பம் அப்படிங்கிற ஒரு மனோநிலை ஒருத்தனுக்கு வரலைன்னா அவனுக்கு வலிமையான மனிதனாக இருக்கிறான் என்று அர்த்தம். அப்போ என்ன சொன்னான்னா குழப்பம் இல்லாமல் இருக்கிறான். ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன சொல்கிறான்னா அடுத்த செகண்ட் தையா தக்கம் தையா தக்கம் அப்படி இப்படின்னு இருக்கக்கூடாது. சரி, கொஞ்ச நேரம் பொறுங்க, பார்த்துக்கலாம், வெயிட் பண்ணு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த மகா பெரிய சக்தியை கொடுப்பவன் யார் என்று சொன்னால் சந்திரன். மன தைரியம், மன திருப்தி. ரெண்டாவது, சந்திரன் வலிமையாக இருக்கிறவங்க பிரயாணத்தில் இருப்பான். டெய்லி வீட்டிலேருந்து ஒரு 50 கிலோமீட்டரோ 60 கிலோமீட்டரோ பிரயாணம் பண்ணி சம்பாதிச்சு வர்றவனாக இருப்பான். அவன் ஜாதகத்தை பார்த்தோம்னா சந்திரன் வலிமையாக இருக்கும். இதில் சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டு காரகத்துவமாக வரும். சந்திரன் அம்மா, மாமியாருக்கும் சந்திரன் தான். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா சந்திரன் நன்றாக இருந்தான் என்று சொன்னால் அம்மா ரொம்ப நாளைக்கு இருப்பாங்க, மாமியார் ரொம்ப நாளைக்கு இருப்பாங்க. ஆமாம். அப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து என் ஜாதகத்துலலாம் சந்திரன் வந்து வலிமையாக இருக்குது, எங்கள் மாமியார் இன்னும் இருக்குது. ஆமாம். அப்போ அதுக்கு வந்து என்ன சொன்னான்னா நல்ல வயசு, ஆனால் இன்னும் 10 வருஷத்துக்கு இருக்கும். எப்படின்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் போகிற மருமகன் மருமகளை வைத்து மாமியார் எவ்வளவு காலங்கள் வந்து நல்லா இருப்பா அப்படிங்கிறது நம்மளுடைய சந்திரனை வைத்து அவருடைய ஆயுள் நிர்ணயிக்கப்படும். ஏன்னா ஒரு புது வரவு வீட்டுக்கு போகிறோம். நான் வீட்டுக்கு போய் வந்து 34வது வருஷம் பிறந்துருச்சு. அன்னையிலேருந்து அந்த அம்மா வந்து என்ன சொன்ன இன்னமும் வலிமையாக தான் இருக்கும், யாருக்கும் பயப்படாது. காரணம் என்ன என்று சொன்னால் எங்கிருந்தோ ஒரு பலம் வந்து என்ன சொன்னான்னா அங்கே வந்து என்ன சொன்னான்னா நம்மளை அறியாமல் நமக்கு சில சக்திகள் கிடைத்து கொண்டே இருக்கும். எப்படி? இப்போ ஒரு டாபிக் எடுத்து பேசுகிறோம். இந்த டாபிக் என்ன சொன்னால் நம்ம உருவாக்குனதா? நம்ம உருவாக்குனது கிடையாது. யாருமே என் ஜோதிடம் எனக்கு சொந்தம்னு சொல்லுவதற்கு எவனுக்கும் உரிமை கிடையாது.
பிரபஞ்சம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும், அப்படியே புரட்டிக்கிட்டே இருப்போம், எங்கேருந்தோ வந்துட்டுருக்கோம். அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன், நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கிற அந்த ஒரு விதி இருக்கிறது, ஒரு ஈர்ப்பு விதி இருக்கிறது, அதை நம்ம கண்ணுக்கு காட்டும். ஒவ்வொரு வீடியோக்களும் அப்படி போடப்பட்டது தான், பிரபஞ்சம் கொடுத்தது தான். பிரபஞ்சம் மழையாக கொடுக்குது, அதை நல்லவனுங்க எடுத்துக்கிறான், கெட்டவன் எடுத்துக்கிறான், அது பிரபஞ்சம் கொடுப்பது. அப்போ என்ன செய்ய, இந்த ஒவ்வொரு வீடியோக்களும் பிரபஞ்சத்தால் ஒரு கொடுக்கப்பட்ட வீடியோக்கள் தானே தவிர நம்ம யாருமே இதுக்கு உரிமை கொண்டாட முடியாது. இதை பார்த்து இன்னொருத்தர் வந்து இதை வந்து வித்தியாசமாக பேசலாம், மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி. சந்தோஷம், டேக் it easy, எடுத்துக்கோ, அதனால் ஒன்றும் தப்பே கிடையாது. என்ன தப்பு? அவன் நம்ம சொத்தையாக எடுத்துகிட்டு போயிட்டான். நிறையா பேர் அந்த மாதிரி இருப்பான். அது அவனுடைய கர்மா, அது அவனுடைய கர்மா, அதுக்கு நம்ம வருத்தப்பட முடியாது. அவன் வந்து என்ன இவ்வளோ பேர், ஒருத்தர் என்ன சொல்கிறான்னா, உழைச்சி நல்லா சாப்பிட்றான், ஒருத்தன் வந்து உழைச்சி நல்லா சாப்பிட்றான், ஒருத்தன் உழைக்காமல் எவனோ ஒருத்தனுடைய உழைப்பை வந்து சாப்பிட்றான். அது அந்த அவனுக்கு பிராப்தம் இருக்குது. இதை நம்ம வந்து போய் வந்து அவனை போய் நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா கேட்குறதுக்கோ வருத்தப்படுவதற்கோ நம்ம கூடாது. சரி, உனக்கு அந்த விதியாக எடுத்துகிட்டு போ அப்படின்ட்டு தான் போகணும். அப்படி இருந்தால்தான் நாம் வளர முடியும், நாம் வளர முடியும். சில பேர் ஏதோ ஜோதிடத்தை அவங்க கையில் தான் வச்சுருக்கிற மாதிரி அகம்பாதமாக பேசுகிறேன். ஒருத்தர் சொல்கிறார், அகம்பாதமாக பேசுகிறான் சார் அப்படின்னு. அதை அவன் அகம்பாதமாக பேசுகிறதுக்கு அவனுடைய கர்மா வேறு மாதிரி இருக்குது சார், அது தெரியாது. இன்னும் ஜோதிடத்தில் வந்து சில ரகசிய விதிகள் இருக்குது, இன்னும் வெளியே விடலை. என்ன விடலை, ஏன் விடலைன்னா, உங்களுடைய உயிர் மையம் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னா, அதை தெரிஞ்சால் தான் வந்து எல்லோரும் என்ன சொன்ன, அந்த ஸ்டெம் செல்ஸை நீங்கள் வலிமைப்படுத்திடுவீங்க. உங்களுடைய உயிர் மையம் எங்கே இருக்கிறது? உங்களுடைய உயிர் மையம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இடத்துல இருக்குது. அதை நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கெல்லாம் இன்னொரு வீடியோ போடணும். உங்களுடைய உயிர் மையம் எங்கே இருக்குது, அதை நம்மளை என்ன செய்யும், அதை நம்ம எப்படி வந்து என்ன சொல்லணும் பயன்படுத்திக்கிடணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அந்த இதை நீங்கள் எப்பயுமே தெரிந்து கொள்ளணும், தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்படி தெரிஞ்சு வச்சுருந்தா தான் நீங்களாம் என்ன சொல்லணும்னா வந்து அந்த விருட்சத்தை போய் அப்படி லேசாக கையில் பிடிச்சிங்கன்னு வைங்க, டபக்குன்னு என்ன செய்யும், உங்கள்கிட்ட இல்லாத எனர்ஜி அப்படியே எகிரிடும். அப்படி ஒரு காலம் வரும்போது தான் அது உங்களை கூப்பிடும். இல்லைன்னா காலம் வராமல் வந்து உங்களை கூப்பிடாது. நீங்கள் ரொம்ப சோர்ந்து போயிட்டீங்க, ஒன்றுமே பண்ண முடியல, என்ன செய்யறது அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் எங்களுக்கு இப்போ உயிர் மையம் எது? லக்கணமா, லக்கணாதிபதியா? லக்கணம், லக்கணாதிபதி. அதுக்கடுத்து என்ன சொன்ன சந்திரனா, அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா சூரியனா. இந்த 4 பேர் தான். லக்கணம், லக்கணாதிபதி, சூரியன், விதி, மதி, கெதி, ப்ளஸ் என்ன சொல்கிறான்னா வந்து லக்கணாதிபதி நின்றடம். இவர்களில் யாருக்கு வந்து உயிர் மையம் எங்கே இருக்கிறது?
உயிர் மையம் எங்கே இருக்கிறது என்பதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் தெரிந்து வைத்திருக்கணும். அது இன்னொரு நாளைக்கு இந்த வீடியோ போட்டுறேன், கண்டிப்பாக போடுவேன். அப்போ உங்களுக்கு எப்பெல்லாம் சங்கடம் வருதோ அப்போல்லாம் வந்து என்ன சொன்னால் ஒன்றுமே செய்ய வேண்டாம். அங்கே போய் வந்து என்ன சொன்னான்னா ஒரு சின்ன ஏதாவது தலைமாட்டுக்கு வச்சுக்கிட்டதுக்கு ஒரு தலையணை மட்டும் கொண்டு போயிட்டு பேசாமல் அந்த மரத்துக்கடியில் படுத்து எந்திரிச்சிட்டு வாங்க. அரை மணி நேரத்தில் நீங்கள் பிரிஸ்க் ஆயிடுவீங்க. அரை மணி நேரத்தில் நீங்கள் பிரிஸ்காகி விடுவீர்கள். அந்த அளவுக்கெல்லாம் வழி இருக்குது. அந்த சந்திர அந்த சக்தி எப்படியே வந்துடும். அதனால் சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரிஷபத்தில் இருந்தால் வலிமை, கடகத்தில் இருந்தால் வலிமை, விருச்சிகத்தில் இருந்தால் வலிமை, அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மகரத்தில் இருந்தால் வலிமை. மற்ற கட்டங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா 8 கட்டங்களில் இருந்தால் வலிமை இல்லையாங்கிற கேள்வியை நீங்கள் கேட்பீர்கள். லக்கணத்திலிருந்து என்ன சொல்கிறான்னா வந்து 4ஆம் இடத்தை எடுங்க. உங்கள் லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்குதா நல்லது, லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல தானே நல்லது, லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறதா நல்லது, லக்கணத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறதா நல்லது, லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல இருந்தாலும் அது வலிமையானது தான், வலிமையானது தான். அப்போ நம்ம வந்து இது எடுக்க தெரியணும். உங்களுடைய லக்கணம் எங்கே விழுகிறதோ அந்த லக்கணம் விழுகிறதுக்கும் அந்த சந்திரன் நிற்கிறதுக்கு என்ன சொன்னான்னா ஒன்று கேந்திரத்தில் நிற்கிறாரா அல்லது கோணத்தில் நிற்கிறார், இந்த ரெண்டு தான். அல்லது 3 7 11 என்று சொல்லக்கூடிய விருத்தியில் நிற்கிறாரான்னு பாருங்க. இது எல்லாமே நல்லதுதான். 3 7 11 விருத்தி, 1 4 7 10 கேந்திரம் நல்லது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 1 5 9 இருப்பதும், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து கேந்திரத்தில் 4 7 10 இருப்பதும், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து 3 7 11 இருந்தால் நீங்கள் லக்கி மேன் தான், உங்களுக்கு பலம் கண்டிப்பாக வந்துடும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா எப்பயுமே சந்திரன் பலவீனமாக இருந்தால், பலமாக இருக்கிறவங்க அதிகப்படுத்திக்கிடுங்க, அதுதான் உங்களுக்கு வந்து பெரிய தைரியத்தை கொடுக்கும். பலவீனமாக இருக்கிறவங்க இரவு சந்திர தரிசனம் பண்ணுங்க. அது எந்த தரிசனமாக தரிசனம் பண்ணுங்க, அதுக்குண்டான சுலோகத்தை சொல்லுங்கள். சொல்லிட்டு என்ன சொன்னான்னா சந்திரனை ஒரு 5 நிமிஷமாகவும் நல்லா நிதானமாக பாருங்கள். பார்க்கும்போது அது வந்து என்ன சொன்னான்னா ஒரு உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா உங்களிடம் இருக்கின்ற என்னத்தை என்ன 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 பண்ணும் அப்படின்னா உங்களிடம் இருக்கின்ற சூட்டை வாங்கிடும். உங்கள்ட்ட என்ன சூட்டை வாங்கி குளிர்ச்சி.
இதுதான் சந்திரன். சந்திரனுடைய ஒரு பெரிய அபரிதமான ஒரு சக்தி என்பது, சந்திரன் என்பது சூட்டை, உங்களிடம் இருக்கின்ற சூட்டை வாங்கி கொண்டு குளிர்ச்சியை கொடுக்கும். அதனால தான் அந்த காலத்தில் என்ன சொன்னாங்க, நில வெளிச்சத்தில் வந்து படுத்தாங்க. நிலாச்சோறு சாப்பிட்டதுக்கு காரணம் அதுதான். சந்திரன் வந்து ஒரு மகா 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 பெரிய சக்தி. நீங்கள் யார் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து 3ஆம் பிறையா, 5ஆம் பிறையா, 7ஆம் பிறையா, 9ஆம் பிறையா, 11ஆம் பிறையா? 1ஆம் பிறையில் தெரியாது, 2ஆம் பிறையில் தெரியாது. 3, 5, 7, 9, 11, 11, அதற்கடுத்து 13, 15. இந்த காலத்தில் வளர்பிறை சந்திரனை பாருங்கள், உடலில் இருக்கின்ற நோய் போயிடும், உறுதியாக போயிடும். ஏன்னா உடலுடைய நோய்த்தன்மை என்பது என்னது? வெப்பத்தோடைய பேலன்ஸ் வந்து சரியாக இல்லாமல் இருந்தால் தானே உடல் நோய்த்தன்மைக்கு போகுது, உண்மையா இல்லையா? அப்போ 3வது திதி 5, 7, 9, 11, 13, 15 பௌர்ணமி. சந்திர தரிசனம் பண்ணுங்கள். 5 நிமிஷம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த சந்திரனுடைய குளிர்ச்சியில் மாடியில் ஒரு சேரை போட்டு உட்காருங்க. அப்போ உடலில் இருக்கின்ற நோய் போயிடும். சரி, அதற்கு அடுத்து என்ன சொல்லலாம்னா 4வது பிறை 4, 6, 8, 10, 12, 14. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இந்த காலங்களில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா என்ன செய்யணும்? கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொன்னா வழிபாடு செய்தீர்கள். 3வது திதி நீங்கள் வந்து அது உடல் நல்லா இருக்கிறது. 4, 6, 8, 10, 12, 12. அதற்கடுத்து என்ன சொன்னால் 14, 14க்கு அடுத்து பிரதமை. எந்த பிரதமை? பௌர்ணமி முடிஞ்ச பிரதமை. பௌர்ணமி முடிஞ்ச பிரதமை. அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா 14. இந்த ரெட்டப்படை நம்பர்களை குறித்து கொண்டு வந்துடுங்க. 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20. பஞ்சமி வரைக்கும் எந்த ஒரு மனிதன் தேய்பிறை பஞ்சமி திதி வரைக்கும் அந்த ரெட்டைப்படை திதியாக வந்துடும். அந்த ரெட்டைப்படையில் வந்து என்ன சொன்னான்னா சந்திர தரிசனம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் அமாவாசையிலிருந்து 5 நாள் வரைக்கும் வந்து என்ன சொன்னால் சந்திரனுக்கு நல்ல பவர் உண்டு. இந்த காலத்தில் வந்து என்ன சொன்னால் நீங்கள் அந்த சந்திரனை மேலே வந்து என்ன சொன்னால் ஒரு சேர் போட்டு உட்காந்து சும்மா சாதாரணமாக நிலவை பார்த்து கொண்டிருந்தால் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற சிக்கல் எடுத்து விட்டுருவோம். இந்த ரெண்டை வச்சே நீங்கள் இப்படி பண்ணிடலாம். ஒற்றைப்படை திதிகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அகம் சார்ந்த விஷயத்தை சரி பண்ணிடும். இரட்டைப்படை திதிகள். இப்போ இரட்டைப்படை திதிகள் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால் உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா பொருளாதாரத்தை வந்து சீர்படுத்தி கொடுத்துரும். இது சந்திரனுக்கு உண்டான அற்புதமான ஒரு வலிமை. அப்போ சந்திரனும் ஒரு ஜாதகத்தில் சந்திரன் வந்து வலிமையாக இருக்கான்னா அவன் வந்து தெம்பாக இருப்பான், தைரியமாக இருப்பான், எது வந்தாலும் டேக் it easy அப்படின்னு இருப்பான். அந்த இதை வச்சே அவனை புரிஞ்சுக்கலாம். இது இந்த மாதிரி ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்கள். எல்லாருக்கும் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் லக்கணத்தையும் கணக்கு பண்ணி அதுலேருந்து எத்தனாம் இடத்துல இருக்குது, 3 5 7 9 11 இருந்தால் சந்திரன் நல்லா இருக்குன்னு தான் அர்த்தம். அதற்கடுத்து என்ன சொல்கிறேன்னா வந்து உங்களுக்கு வந்து சந்திரன் நான் மேற்சொன்ன இடத்துல ரிஷபத்தில் இருந்தாலும் கடகத்தில் இருந்தாலும் விருச்சிகத்தில் இருந்தாலும் சந்திரன் வலிமையாக இருக்குன்னு அர்த்தம். இது லக்கணத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்படியெல்லாம் ஜோதிடத்தில் வந்து ஒரு விதி இருக்கிறது, இதை பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து சந்திரன் நன்றாக வலிமையாக உங்களுக்கு செயல்பட்டு வெற்றி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் தாயையும் தாரத்தை பெற்று கொடுத்த மாமியாரையும் கண்டிப்பாக மதிங்க. அவங்க வயதாக இருந்தாலும் அவங்க இடத்துக்கு போய் நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க, வருத்தப்படாமல் இருங்க, நாங்கள்லாம் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தால் உங்கள் தொழில் சூப்பராகும். இது யாரும் நீங்கள் போக மாட்டீங்க. மாமியாரை போய் ஆமாம் அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருப்பீங்க. இப்போ சூட்சுமம் தெரியுது. எந்த ஒரு மனிதன் மாதா மாதம் மாமியாரை பார்த்து, மாமியாரை பார்த்தோன்னா என்ன அந்த சந்திரன் எங்கே இருக்கணும்? கடகத்தில் இருக்கிறதுனாலும் விருச்சிகத்தில் இருக்கணும், அல்லது மீனத்தில் இருக்கும்போது மாமியாரை பார்த்து மாமியாருக்கு ஏதாவது என்ன சொன்னான்னா ஒரு சின்ன அவங்க சாப்பிட்ற மாதிரி ஒரு சின்ன வந்து என்ன சொன்னான்னா கடையில் போய் வாங்கிட்டு போயிட்டு ஆறுதலாக பேசிட்டு அமைதியாக வந்து வருத்தப்படாதீங்க, நாங்கள் செலவுக்கு வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா தொழிலில் கொடிகட்டி பறப்பீர்கள். அந்த பாக்கியமெல்லாம் நம்மளால் சொல்கிறோம், நம்மளே போக மாட்டேங்க. என்ன காரணம்னா அது பேச்சு ஒரு பக்கம், ஏன்னா இது ஜோதிடத்தில் இருக்கிற உண்மை அதுதான். ஆனால் அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னான்னா கடவுள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு இயல்பு நிலையிலிருந்து கீழே இறக்கிறது இன்னும் இறக்கலை, இறக்கி வந்து போய்தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையே வரல. இப்போ டாக்டர்கிட்ட போகணுன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நோய் வந்தால் தானே போவோம். அதனால் அப்படி இருந்தாலும் மனிதாபிமான முறையில் தாரத்தை பெற்று கொடுத்தவர்கள் அவர்களுடைய ஆசீர்வாதம், அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். அவர்கள் இறந்து விட்டால் பரவாயில்லை, உயிரோடு இருக்கும்போது எல்லாமே காலம் சென்ற ஞானம் வந்து நமக்கு வரும். இருக்கும்போது கொஞ்ச நேரம் போய் பேசியிருக்கலாமோ அப்படின்ட்டு இருந்தாலும் நீங்களும் என்ன சொல்லலாம்னா, அப்படி மாமியாரிடம் பேசி போய் அவங்க என்ன உணவு சாப்பிடுவாங்களோ உங்கள் தாரத்தையும் கூட்டிகிட்டு போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ஒரு நாள் அவங்க இருக்கிற இடத்துல நீங்கள் தங்கி ஒரு சமையல் பண்ணி சாப்பிட்டு வந்தீங்கன்னா தொழில் சூப்பராக ஓடும். இதிலும் ஒரு சூத்திரம், இதுதான் உண்மை. படிங்க, செயல்படுத்துங்க, வெற்றியோடு இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.